ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஏலக்காய். இது இப்போ தான் செடியிலேருந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து கல், மண், தூசி அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். அதை வந்து அந்த மாதிரி தொட்டியில் போட்டு தண்ணி விட்டு க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு ரவுண்டுக்கு வந்து இரநூத்தம்பதுலேருந்து இரநூறு கிலோ வரைக்கும் காய் ஏற்றுவோம். போட்டு இந்த மாதிரி காலில் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் இருக்க டஸ்ட்டு, தூசி, கல், மண் எல்லாமே அந்த கீழே இறங்கும். இது கீழே வந்து ஜல்லடை மாதிரி போட்டிருக்கும். ஏன்னா காய் வந்து வெளியேறாத அளவுக்கு. ஏன்னா அதில் இருக்க தண்ணி வந்து வெளியேறும்போது அந்த காயும் சேர்ந்து வெளியேறும். அதனாலே கீழே வந்து ஜல்லடை போட்டிருப்போம். பார்த்தீங்களா, தண்ணி இப்படி தான் வந்து வெளியேறி வெளியே போகும். அதை வந்து இனி திறந்து விடலை, பொறுங்க திறந்து விடலை. தண்ணி இந்த மாதிரி வந்து வெளியேறி போயிட்டே இருக்கும். காய் வந்து கீழே இறங்காது. அதுக்கு தான் கீழே வந்து அந்த ஜல்லடை வச்சுருக்காது. இந்த மாதிரி முறத்தை வச்சு வந்து ஒன் சைடு ஏற்றுவோம். முறம் அது வந்து நம்ம தமிழரோட பழைய காலத்தில் சொல்லுவாங்க முறம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அந்த காயை வந்து ஒன் சைடு க்ளீன் பண்ணி ஒன் சைடு ஏற்றிட்டு அதில் வந்து பொடி சேர்ப்போம், காரப்பொடின்னு. இது வந்து காய் வந்து நல்லா பாலிஷாக பளபளப்புன்னு கொடுக்குறதுக்கு தான் அந்த பொடி சேர்க்குறது. அது என்ன பொடின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை போட்டு விட்டு பொடி போட்டு விட்டு ஒரு கிளறு கிளறி விடுவோம். கிளறி விட்டால் தான் நல்லா மிக்சிங் ஆகும். ரெண்டு டைம் பொடி போடணும். இப்போ நம்ம எப்படி உரம் அந்த மாதிரிலாம் கலக்கி தோட்டத்துக்கு காட்டுக்குன்னு ஏற்றுறோம், அந்த மாதிரி இன்னொரு டைம் பொடி போட்டு இன்னொரு கிளறு கிளறுவோம். பொடி ஒரு ரவுண்டுக்கு இரநூறு கிராம்லேருந்து முந்நூறு கிராம் வரைக்கும் பொடி போடுவோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ண காயை வந்து இப்போ வந்து ஸ்டோருக்கு ஏற்றுவோம். ஸ்ட்ரையர்னு சொல்லுவாங்க அதை. இங்கே இந்த ஸ்ட்ரையரில் வந்து எப்படி ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரையரில் வந்து போட்டுருவோம் மொத்தமாக. அங்கேருந்து அள்ளி விடுவாங்க. அங்கேருந்து அள்ளி விடுற காயை கொண்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு ஆள் மூணு ஆள் தூரத்தை பொறுத்து வந்து நின்றுக்கிடுவோம். இந்த மாதிரி உள்ளே போட்டு அந்த ஹீட்டு கொடுத்துட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் வந்து ஹீட்டிங் கொடுக்கணும். கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் இதில் வந்து ஹீட்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து நல்ல ஏலக்காய் சரக்காகும். சரக்குனா நீங்கள் வேறு நினச்சிக்கிறாங்க, ஏலக்காய் சரக்கு அதை நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.